தூய சவேரியார் கல்லூரி பாளையங்கோட்டை முன்னாள் மாணவர் மன்றத்தின் பொதுக்குழு கூட்டம் மற்றும் குடும்ப விழா ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற்றது. முன்னாள் மாணவர் மன்றத்தின் தலைவர் வழக்கறிஞர் மரிய குழந்தை வரவேற்று பேசினார். சிறப்பு விருந்தினர்களாக முனைவரும் பொருளாதார அறிஞருமான ஜெபமாலை வினான்சி ஆராய்ச்சி மற்றும் முனைவர் மரிய சேசு இருதயராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். விழாவில் கல்லூரியின் அதிபர் அருட்தந்தை முனைவர் இன்னாசி முத்து, கல்லூரியின் செயலாளர் அருட்தந்தை முனைவர் லாசர் மற்றும் கல்லூரியின் முதல்வர் மற்றும் முன்னாள் மாணவர் மன்றத்தின் இயக்குனர் காட்வின் ரூபஸ், அருட்தந்தை பெர்க்மான்ஸ் மற்றும் கல்லூரியின் துணை முதல்வர் அருட்தந்தை அருள் ரவி ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னாள் மாணவர் மன்றத்தின் செயலாளர் கிளாட்வின் நன்றி கூறினார். விழாவில் முன்னாள் மாணவர் மன்ற நிர்வாகிகள், முன்னாள் மாணவர்கள், பேராசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பேராசிரியர்கள் ஆரோக்கியதாஸ், நடராஜன், செல்வி, அஜிதா, சார்லட் மேரி, மார்கரெட், சங்கீதா மற்றும் செண்பகராஜ் ஆகியோர் செய்திருந்தனர்.
ரெவரண்ட் ஃபாதர் விட்டாலி டயஸ், அவருக்கு வேற எதுவுமே முக்கியம் இல்லை, கடவுள் பக்தி. நீ படிக்காம இருந்தா கூட பிரச்சனை இல்லை, ஆனா கோயில்ல போய் கோயில் சம்பந்தப்பட்ட இதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பார். 5:30 மணிக்கு எழும்பிடணும், எழும்பி இந்த கோயில்ல போய் உட்கார்ந்துருக்கணும். தூக்கம் தூக்கமா வரும். அவர்
இவங்களையெல்லாம் பார்க்கும்பொழுது உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த அன்புமிகு முதல்வர் தந்தை அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி. இந்த கல்லூரியில
வருக வருக என முதலில் வரவேற்றுக் கொள்கிறேன்.